அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்பு குழந்தைகளே, உங்களுக்கெல்லாம் சரித்திர நிகழ்ச்சி ஒன்றை சுட்டிக்காட்டப் போகின்றேன். நான் சொல்வதை கேளுங்கள். இந்த நிகழ்ச்சியின் மையக்கருத்து இறை நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை. இஸ்ரேல் நாட்டிலே பெத்தூலியா என்னும் ஒரு நகர். அந்த நகரை தளபதி ஒருவன் முற்றுகையிட்டான். அவன் பெயர் ஒலோ பெரின். ஒலோ பெரின் மாபெரும் தளபதி. வரலாற்றிலே எத்தனையோ தளபதிகள் பிறந்திருக்கிறார்கள், வளர்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள். மாபெரும் தளபதிகள். அவர்களுள் அவனும் ஒருவன். அந்த நகரை பிடிக்க அவன் முற்றுகையிட்டிருந்தான். அந்த நகரில் இருந்த மக்களெல்லாம் பயந்தார்கள், நடுங்கினார்கள், அஞ்சினார்கள். செத்து விடுவோமோ என்ற எண்ணம் அவர்கள் உள்ளத்தை பற்றி கொண்டு அவர்களை ஆற்றி படைத்தது. அந்த தளபதி ஆணையிட்டான், இந்த நகருக்குள் செல்லும் எல்லா வாய்க்கால்களையும் அழித்து விடுங்கள். அழிக்கப்பட்டன. எல்லா நீரூற்றுகளுக்கும் காவலர்கள் போடுங்கள் என்றான். காவலர்கள் போடப்பட்டார்கள். தண்ணீர் உள்ளே செல்லவில்லை, நகருக்குள் செல்லவில்லை. தாகம், தாகம், தாகம். அப்பொழுது அந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த நகர் தலைவர் ஊசியா என்பவரிடம் சென்று, நாம் எல்லாரும் சரணடைந்து விடுவோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது ஊசியா சொன்னார், ஐந்து நாள்கள் எடுத்துக்கொள்வோம். அந்த ஐந்து நாள்களில் எந்த புதுமையும் நடக்கவில்லை என்றால் நாம் சரணடைந்து விடுவோம் என்று சொன்னார். அந்த நகரிலே யூதித் என்னும் கைம்பெண் ஒருத்திருந்தாள். அவள் கடவுள் நம்பிக்கை நிறைந்தவள். நீங்கள் கடவுளுக்கு கெடு வைக்கின்றீர்களா? அது தவறு. வாருங்கள், எல்லாரும் சேர்ந்து மன்றாடுவோம் என்று சொல்லி எல்லாரையும் கடவுளை நோக்கி ஜெபிக்க அழைத்தாள். அவளும் ஜெபித்தாள். அப்பொழுது கடவுளுடைய ஆவியானவர் அவள் மீது வந்து இறங்கினார். மாபெரும் துணிச்சலை ஆவியானவர் அவளுக்கு வரமாக கொடுத்தார். எதிரிகளின் கூடாரத்துக்குள் அவள் நுழைந்தாள். பேரழகி. அந்த பேரழகில் அங்கே இருந்த தளபதி மயங்கி போனான். தேவைக்கு மேலே குடித்தான், மயக்கமுற்று கீழே விழுந்தான். அவனுடைய வாளை எடுத்து அவன் தலையை அந்த யூதித் வெட்டினாள். வெட்டி அந்த தலையோடு பெத்தூலியாவுக்கு திரும்பினாள். மாபெரும் வெற்றி அடைந்தது அந்த பெத்தூலியா நகர். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்பு குழந்தைகளே, கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று நம்புகின்றவர்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாக அற்புதங்களும் அதிசயங்களும் புதுமைகளும் நடக்கும். நடக்காது என்பதெல்லாம் நடக்கும்.